பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவியருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னு எய்மோட படிக்கக்கூடிய மாணவர்கள், அது மாதிரி தேர்ச்சி அடையவே பயமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடிய மாணவர்கள், ஆவரேஜாக படிக்கிறவங்க, அனைத்து மாணவர்களும் நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரே வழி டெய்லி படிங்க. டெய்லி படித்தாலே கண்டிப்பாக மதிப்பெண்களை அதிகமாக பெறலாம். அது எந்த பாடத்துக்கும் அது பொருந்தும், சரிங்களா? சமூக அறிவியல் பாடத்தை பொறுத்தளவு நீங்கள் காலக்கோடு பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா ஐந்து மதிப்பெண்களை எளிமையாக வாங்கலாம். நம்முடைய யூடியூப் சேனலில் நிறைய நான் அதை பற்றி தகவல் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வரைபட பயிற்சி, இந்திய வரைபட பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. புவியியல் பகுதியில் எட்டு மார்க் உறுதியாக வாங்கலாம். அதுக்கும் நான் போன வீடியோ கூட ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அதை மறக்காமல் பாருங்கள். அதை ஒரு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த எட்டு மார்க் ஈஸியாக வாங்கலாம். நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டாம், நிறைய எழுதி வச்சு படிக்க வேண்டாம், அதை குறித்து பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், மலைகள், அதாவது மலைக்காடுகள், அதே மாதிரி சுந்தரவனக்காடுகள், அந்த காடுகள் அப்படிங்கும்போது, அதே மாதிரி மலைத்தொடர் அப்படின்னா விந்திய மலைத்தொடர், சாத்புரா மலைத்தொடர், ஆரவள்ளி மலைத்தொடர், இந்தியாவின் மிக பழமையான மலைத்தொடர் ஆரவள்ளி மலைத்தொடர் இது. அது மாதிரி சிகரங்கள் அப்படின்னா உலகின் உயரமான சிகரம் எவரெஸ்ட்டு, இந்தியாவின் உயரமான சிகரம் காட்வின் ஆஸ்டின், அதே மாதிரி தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் தொட்டபெட்டா, தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் ஆனைமுடி. இந்த நாலில் உறுதியாக ஒன்று வந்துடும். அது மாதிரி வளைகுடாக்கள். இந்த வளைகுடாக்கள் அப்படிங்கும்போது மூணு அடிக்கடி கேட்கக்கூடியது என்னது? மன்னார் வளைகுடா, காம்பே வளைகுடா, கட்சி வளைகுடா. ஸோ இந்த மூணு வளைகுடாக்களில் ஒன்று உறுதியாக வரும், கண்டிப்பாக வரும், சரிங்களா? அடுத்து மண் வகைகள். மண் வகைகளில் இந்திய ஆராய்ச்சி அந்த இது வந்து எட்டு மண் வகைகள் கொடுத்துருக்கு இந்தியாவில். ஆனால் நமக்கு புவியியல் பகுதியில் அஞ்சு மண் வகை நீங்கள் நல்லா பார்த்தாலே போதும், குறித்து பார்த்தாலே போதும். என்னென்னது? கரிசல் மண், சரிங்களா, வண்டல் மண், செம்மண், பாலை மண், சரிங்களா? அதே மாதிரி இந்த நான்குக்கு அதிக முக்கியத்துவம். மலை மண் மேலே இருக்கும் மலை மண், சரிங்களா? அவ்வளோதான். அந்த ஐந்து மண் வகைகளை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறுகள். ஆறுகளில் அடிக்கடி கேட்கக்கூடியது நர்மதை, தபதி, கங்கை. இந்த மூணில் தான் அடிக்கடி கேட்குறாங்க. சில நேரம் பிரம்மபுத்திரா கேட்குறாங்க ஆறுகளில். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, மகாநதி. ஸோ இதை தவிர எதுவுமே ஆறுகளில் கேட்க வாய்ப்பே இல்லை. அப்போ ஒவ்வொரு டாபிக் வாரியாக ஒரு மேப்பில் நீங்கள் குறித்து பார்த்து உங்களுடைய ஆசிரியர்கிட்ட அதை காமிச்சு கையெழுத்து வாங்கிட்டாலே கண்டிப்பாக அது மெமரி ஆயிரும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளையக்கூடிய பயிர்கள். விளையக்கூடிய பயிர்கள் அப்படிங்கும்போது பருத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்காங்க. இந்தியாவில் பருத்தி விளையும் ஏதேனும் பகுதி. அதுமாதிரி கோதுமை விளையும் பகுதி. கோதுமை விளையும் பகுதியை கோதுமை களஞ்சியம் அப்படின்னு கூட கேட்கலாம், பஞ்சாப், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா தேயிலை விளையும் பகுதி, அஸ்ஸாம் பகுதியில் தேயிலை டூ மார்க்கில் படிச்சிருப்பீங்க. தோட்டப்பயிர்கள் காப்பி கர்நாடகா, தேயிலை அஸ்ஸாம், அது மாதிரி வாசனை பொருட்கள் மற்றும் ரப்பர் கேரளா, இப்படி படிச்சிருப்பீங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. அப்போ தேயிலை விளையும் பகுதி பார்த்துக்கோங்க. அது மாதிரி சணல் விளையும் பகுதி, அந்த மேற்கு வங்காளத்தை சுற்றி அந்த மேற்கு வங்காளத்தில் தான் சணல் அதிகமாக விளையும். ஸோ அது சணல் விளையும் பகுதி, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா காப்பி ரொம்ப ரேராக தான் கேட்குறாங்க, அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கலாம். அடுத்து அந்த அணைகள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அணைகள் பக்ரானங்கல் அணை, சரிங்களா? அது மாதிரி இன்னும் சொல்கிறதா இருந்தால் மேட்டூர் அணை. ஸோ இதை கொஞ்சம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வச்சு பார்த்து வச்சுக்கோங்க. ஹிராகுட் அணை, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்குறதா இருந்தால் என்ன அப்படின்னா இந்த பாக்நீர் சந்தி. இந்த தனிப்பட்ட இடங்கள் அப்படிங்கும்போது பாக்நீர் சந்தி, ரான் ஆஃப் கட்ச், இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய இடங்கள். அது மாதிரி பன்னாட்டு விமான நிலையம் அப்படிங்கும்போது சென்னை, மும்பை, டெல்லி, கல்கத்தா, இந்த நாலில் எதை குறித்தாலும் ஓகே தான் பன்னாட்டு விமான நிலையம். இப்போ வந்து சென்னை வந்து குறிக்கணும் அப்படின்னா தெற்காசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு கேட்டால் சென்னையை தான் நீங்கள் குறிக்கணும், வேறு எதையும் குறிச்சிங்கன்னா தப்பாயிரும். அதே மாதிரி எண்ணெய் வயல், எண்ணெய் வயல்னால் மும்பை ஹை நீங்கள் குறிங்க. மும்பை ஹை தான் எண்ணெய் வயல். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும். அது மாதிரி பீடபூமிகள் அப்படின்னா தக்கான பீடபூமி, சோட்டா நாகபுரி பீடபூமி, மாளவ பீடபூமி, ஒரு ரொம்ப முக்கியமான பீடபூமிகள் இதெல்லாம். இதை அதிகமாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கோங்க. அது மாதிரி மலைத்தொடரில் காரகோர மலைத்தொடர் பார்த்து வச்சுக்கோங்க, லடாக். ஸோ அது மாதிரி திபெத் பீடபூமி, உலகத்தின் கூரைன்னு சொல்லுவாங்க திபெத். ஸோ இதெல்லாம் அதிகம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து வச்சுக்கணும். அது மாதிரி தீவுகள், தீவுகள் அப்படிங்கும்போது அரபிக்கடலில் லட்சத்தீவுகள் இருக்குது. அது மாதிரி இந்த வங்காள விரிகுடாவில் அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்குது. ஸோ அந்த ரெண்டு தீவுகளை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்க்குறதா இருந்தால் இந்த இருப்பு பாதை, இரும்பு பாதைன்னு சொல்லுவாங்க, railway track, Chennai to Delhi அடிக்கடி கேட்கக்கூடியது. இது மாதிரி Chennai to Mumbai, Chennai to Kolkata, இதை நல்லா முக்கியத்துவம் கொடுத்து இந்த இரும்பு பாதையை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பருவக்காற்றுகள். இந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசும் திசை அடிக்கடி கேட்குறாங்க. தென்மேற்கு பருவக்காற்று வீசும் திசை அப்படின்னா கீழிருந்து மேல் நோக்கி அம்புக்குறி போடணும். மேல் நோக்கி அம்புக்குறி போட்டு எங்கிட்ட எங்கிட்டலாம் அம்புக்குறி அதிகமாக இருக்கோ அதெல்லாம் அதிகமாக மழை பெறக்கூடிய இடங்கள் அப்படின்னு நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வடகிழக்கு பருவக்காற்று கேட்டாங்கன்னா மேலிருந்து கீழ் நோக்கி ஆரோ மார்க் போடணும். ஸோ நீங்கள் அதை வந்து தெளிவாக உங்களுக்கு புத்தகத்தில் போட்டிருக்காங்க, அது மாதிரி நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் என்ன பண்ணலாம், மதிப்பெண்களை எடுக்கலாம். அதுக்கடுத்து பார்க்குறதா இருந்தால் இந்த உயிர்கோள சேமிப்பு பெட்டகங்கள்பாங்க. இப்போ சேசாலம் உயிர்கோள பெட்டகம், அது மாதிரி பண்ணா உயிர்கோள பெட்டகம், இதுக்கெல்லாம் அதிகம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து வச்சுக்கோங்க. அது மாதிரி தார் பாலைவனம், பாலை மண் ஏற்கனவே சொன்னேன்னா, ஸோ அதுதான் என்னது தார் பாலைவனம். ஸோ அது ரொம்ப முக்கியத்துவமாக அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு இடம், சரிங்களா? ஸோ நான் இப்போ சொன்னோம்ல, இந்த இடத்தெல்லாம் நீங்கள் டெய்லி பயிற்சி எடுங்க. டெய்லி நீங்கள் பயிற்சி எடுத்தால் மட்டுமே நீங்கள் வந்து இதை வந்து என்ன செய்யலாம், எட்டு மதிப்பெண்களை உறுதியாக பெறலாம். ஏற்கனவே நான் வந்து போன வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலையும் இந்த பதிவுலையும் நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு இருபத்தி நாலு பேஜ் இருக்கும். ஸோ அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கூட எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். வேறு என்ன டவுட்னாலும் கீழே என்னுடைய செல் நம்பரையும் கொடுக்குறேன், என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நான் வந்து உறுதுணையாக உங்களுக்கு நூறு மதிப்பெண்களை வாங்குவதற்கும் அதே மாதிரி தேர்ச்சி அடைய செய்வதற்கும் நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து மாணவர்களை ஆசிரியர்கள் வந்து தேர்ச்சி அடைய செய்வதே ரொம்ப ஒரு சவாலாக இருக்குது, சரிங்களா? ஸோ அத்தகைய ஆசிரியர்களும் கண்டிப்பாக என்னை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவர்களுக்கும் என்னால் நான் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக இந்த சமூக அறிவியல் பாடத்துக்காக நான் செய்ய காத்திருக்கேன். ஸோ நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.